ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு ஐயா ஐயா பொறுமை ஐயா நாங்கள் ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு, ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று நிரப்பா ஐயா நல்ல ஐயா எங்களுக்கு அன்னமும் வசனம் ஐயா ஐயா எங்களை யாதொரு சஞ்சலம் யாதொரு நொம்பலம் ஐயா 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 சிவ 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 சிவாரகரகரா சிவ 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 சிவாரகரகரா.
ஐயா நல்ல புத்திய தரணும். ஐயா எங்களுக்கு அன்னம் அசரம் தந்து ஐயா உச்சரி. ஐயா எங்களை யாதொரு சஞ்சலம் யாதொரு ஐயா
எங்கள் ஐயா சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவா ரகர ரகர சிவ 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 சிவா ரகர ரகர
எங்கள் ஐயா சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவா ரகர ரகர சிவ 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 சிவா ரகர ரகர
எங்கள் ஐயா சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவா ரகர ரகர சிவ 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 சிவா ரகர ரகர
எங்கள் ஐயா சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவா ரகர ரகர சிவ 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 சிவா ரகர ரகர
எங்கள் ஐயா சிவ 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 சிவ
குருவுக்கும் ஒரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
குருவுக்கும் ஒரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
குருவுக்கும் ஒரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
குருவுக்கும் ஒரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
குருவுக்கும் ஒரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்குரிய வைகுண்டருக்கும் சிவ கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா narayana swamy ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவா ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் ஏகம் திப்பித்த மகாபல இந்திர நாராயணர் ஐயா நிச்சயத்தபடி அல்லாது மனிதன் நிச்சயத்தபடி அல்ல ஐயாவே. இங்கும் அங்கும் எங்கும் யோ இருக்கும் எங்கள்
எங்கள் ஐயா சிவ சிவ சிவ
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் உரைத்தாலும் ஐயா வழி கொடுத்து ஐயா
ஐயா.
ஐயாவின் 190வது அவதார தின விழா நமது ஐவர்பதியிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிகாலை 4:30 மணி அளவில் பெண்கள் அனைவரும் சேர்ந்து திருவிளக்கு பூஜை நடத்தினார்கள். ஐயாவிடம் திருவிளக்கு பூஜையில் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் தேவையானதை ஒன்றை வரமாக கற்றுப்பெறலாங்கிற ஒரு இது நம்ம பதியில் இருக்குது. வருடந்தோறும் விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டவங்க காலையில் ஒரே ஒரு வரம் வாங்கிக்கிடலாம் ஐயாட்ட. அது அந்த வருஷத்தில் வந்து கட்டாயம் நிறைவேற்றியும் நடக்கும். அது இவ்வளவு நாள் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஐதீகத்தில் அதிகாலையில் விளக்கு பூஜை நடைபெற்றது. அதன் பின்னாடி அதிகாலையில் காலையில் வந்து தர்மம் நடைபெற்றது. மதியம் 12 மணியில் உச்சிப்பிடிப்பு நடந்தது. உச்சிப்பிடிப்பு முடிஞ்ச உடனே அனைவருக்கும் தர்மம் நடந்தது. தர்மம் நடந்து முடிஞ்ச உடனே சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டி வந்து நம்ம வருட வருடம் நடத்திக்கிட்டு இருக்கோம். வருடத்தில் ஒரு நாள் வந்து குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக, பெரியவர்கள் எல்லாருமே ஆண் பெண் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக ஒரு நாள் ஒரே குடும்பமாக இங்கே இருந்து எல்லோரும் சந்தோஷமாக பேச பழக குதூகலமாக ஒரு விளையாட்டை பிள்ளைகளை விளையாட பார்க்க சந்தோஷமாக ஐயாவோட அவதார நாளாக இங்கே கழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு வரப்பிரசாதம். எங்களுக்கு அவியர்பதியில் வந்து எங்களுக்கு வந்து ஐயா வந்து பெரிய அதிசயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்தவங்க எல்லாருமே வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு முன்னேற்றம் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் வந்தவங்க யாருமே இது பண்ணதில்லை. இப்போ சாயந்தரம் நடத்திறப்பு நடந்து போதிச்சு அன்னதர்மம் நடந்துகிட்ருக்கு. விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றவங்க குழந்தைகள் எல்லாமே பரிசுகள் அனுப்பி எல்லாம் வந்தவங்க எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமாக கையில் ஒவ்வொரு பொருளோட வீட்டுக்கு போகும்போது அது ஒரு சந்தோஷமாக தருணமாக தான் இருக்குது எங்களுக்கு. இந்த நிகழ்ச்சி வருஷத்துக்கு ஒருக்க எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு அந்த நாளை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். மாசி 20 ஐயாவோட அவதாரம் நாங்கள் எப்போவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐவர் வீதியில் ஐயா வந்து பல அதிசயங்களோடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து அடிமட்டில் இடத்துல இருந்தோம். எதிர்பாராத வளர்ச்சியில் எண்ணி பார்க்க முடியாத இடத்துல இறைவன் எங்களெல்லாம் வச்சுருக்கிறாரு. ஐவர் எங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ஐயா உண்டு.
ஐயா உண்டு. நம்மளுடைய ஐவர்பதியில் ஐயாவின் 190வது அவதார விழா இன்றைக்கி மிக சிறப்பாக நடைபெற்றுச்சு. காலை 4:30 மணிக்கு அதிகாலை 4:30க்கு விளக்கு பூஜையில் ஆரம்பமாகி அதைத் தொடர்ந்து காலை அன்னதர்மம், மதிய அன்னதர்மம், இப்போ இரவும் அன்னதர்மம் நடைபெற்றது. இதுக்கிடையில் மதிய அன்னதர்மத்துக்கு அப்புறம் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள், அதுக்கப்புறம் ஆடவர்கள் பெண்கள் அனைவருக்கும் அவங்களால என்ன விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட முடியுமோ அது எல்லாம் வச்சுருந்தோம். அதோடு தொடர்ந்து ஆடல் பாடல்கள் நடைபெற்றுச்சு. ஐயாவோட பாட்டுக்கு சின்ன குழந்தைகள் மிக அற்புதமாக டான்ஸ் ஆடினாங்க. அவங்க அனைவருக்கும் பரிசு, அனைவருக்கும் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் ஐயா பண பரிசு வழங்கினாங்க. அந்த பரிசோடு அனைவரும் சந்தோஷமாக பதிவு விட்டு போக முன்னாடி சாப்பிட்டுட்டு அன்னதர்மமும் நைட்டு சாப்பிட்டுட்டு மிக மகிழ்ச்சியோடு அனைவரும் அவங்க வீட்டுக்கு செல்கிறாங்க. இன்றைக்கி 190வது ஐயாவோட அவதார விழா நமது ஐவர்பதியில் மிக ரொம்ப சிறப்பாக, அதில் சொல்ல முடியாத அளவு அவ்வளவு மகிழ்ச்சியாக அனைவரும் கூடி மிக சிறப்பாக செய்தோம். அது ஐயாவோட அருள் தான். அதுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஐயா உண்டு.
ஐயா உண்டியா. ஐயாவின் 190வது அவதார தின விழாவை முன்னிட்டு ஐயா சின்ன இதாகும் வாழ்த்து முறை. சீதமாங்குண செல்வனே போற்றி, சிவ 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 சிவனே போற்றி, நீதவா நற்பெதுவா போற்றி, நீ சிவா சிவராகவா போற்றி, மாதவாரி கேசவா போற்றி, வல்லனே ஹரிசெல்லனே போற்றி, ஆதவா ஹரிநாராயணா போற்றி, ஆதியே உந்தன் போற்றி போற்றியே. சர்வம் வைகுண்டமயம். யா உண்டியா.
ஐயா உண்டு. ஐயா வந்து இந்த உலகத்துக்கு அவதாரம் எடுத்ததே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அதாவது என்ன அப்படின்னா, பெருமாள் தான் வந்து ஐயாவை அவதாரம் எடுத்திருக்காங்க. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் எப்படி என்னென்னா, தாழ கிடப்பவரை தற்காப்பதே ஐயாவுடைய தர்மம். அதாவது இப்போ உலகத்தில் எத்தனையோ மனுஷங்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, எல்லோருக்கும் எல்லா விதத்திலையும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு ஐயா அதர்மத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை காப்பதற்கும் அவதாரம் எடுத்த இதுதான் ஐயாவோட அவதாரம். இந்த அவதாரத்தில் பொதுமக்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்களை நிவர்த்தி மட்டும் இல்லை, அதை அடியோடு எடுத்து கொடுத்துட்டு தான் ஐயாவோட அவதாரம். இந்த 190வது அவதாரம் நடந்துக்கிட்டு இருக்கு ஐவர்பதியில். வெகு சிறப்புமாக சீரு சிறப்புமாக எல்லாரும் மனமகிழ்ச்சியோடு எல்லாரும் இங்கேருந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு ஐயா எங்களை சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் எங்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. கஷ்டங்கள் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளோ கஷ்டங்களையும் களைஞ்சி எடுத்துருவாங்க எங்கள் ஐயா. அதனால் நீங்கள் அந்த மயூரி டிவி மூலியமாக நான் சொல்கிறேன், நீங்களும் பொதுமக்கள் யாரும் உங்களோட குறைகளை ஐவர்பதிக்கு வாங்க, உங்களோட குறைகளை நீங்கள் சொல்லுங்கள், ஐயா அதை மனமுகுந்து சொல்லுங்கள், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஐயா உங்கள் குறைகளை ஃபுல்லாக களைந்து எடுப்பாங்க. நீங்கள் வந்து வந்து பாருங்கள், அவ்வளோதான். நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். நன்றி. ஐயா உண்டு.
அது ஐவர் பதி. எங்கள் பதியோட சிறப்பு என்னென்னா, எந்த கஷ்டம் வந்தாலும் சரிதான், ஐயாட்ட முறையிட்டோம்னா அது நிச்சயமாக அதை ஐயா தீர்த்து வைப்பாங்க. ஏன்னா நாங்கள் பல கஷ்டத்தோடு தான் இங்கே வந்தோம். ஆனால் ஐயா அதெல்லாம் கஷ்டத்தெல்லாம் நீக்கி இன்றைக்கி எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல பெரிய இடத்த தான் ஐயா தந்திருக்காங்க. இன்றைக்கி ஐயாவுடைய அவதார திருநாள் 190வது திருநாள். அதனால் காலையிலே நாங்கள் விளக்கு பூஜையெல்லாம் பண்ணினோம். ஐயா ஒரு வாரம் மட்டும் தந்தாங்க. அந்த வரம் இன்றைக்கி ரொம்ப சிறப்பான வரம். யார் யார் என்னென்ன கேட்டாங்களோ அந்த வரம் நிச்சயமாக அது நடைபெறும். இதுதான் எங்கள் ஐவர்பதி ஐயாவுடைய மிக சிறப்பான ஒரு விஷயம். அதனால் எல்லாரும் ஐவர்பதிக்கு வாங்க. ஐயா நிச்சயமாக எல்லாருக்கும் நல்வாழ்வு நிச்சயமாக தருவாங்க. ஐயா உண்டு. ஐயா சொன்னது இங்கே உள்ளவங்க அத்தனை பேர் அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே வாங்க.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
சொல்லு, நீ ஐயா உண்டு சொல்லு.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு. சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
விளக்கின் ஒளி போல
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு. சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
இங்கே தள்ளி வா.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
வா, சத்தமாக சொல்லுமாக்கா.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு. சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
சிவ சிவ அரகரா ஐயா உண்டு.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.